Makkal தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாயச்சதுர புதிரோட விதிகள் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன் உங்கள்கிட்ட நான். இதை மறுபடியும் சின்னதாக ஒரு ப்ரீஃபாக சொல்லிடுறேன். இது எட்டுக்கு எட்டு மாயச்சதுரம். இந்த மாயச்சதுர புதிர் நான் தான் கண்டுபிடிச்சேன். இந்த எட்டு இன்ட்டு எட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலு. ஸோ இதில் ஒன்று முதல் அறுபத்தி நாலு வரை எண்கள் இருக்குது. ஒரு தடவை உபயோகித்த எண் இன்னொரு தடவை வராது. ஸோ சில எண்கள் நான் முன்கூட்டியே கொடுத்துட்டேன். மூணு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு, முப்பத்தாறு, ஐம்பத்தொன்று. இந்த இந்த நம்பர் நான் ஆறு நம்பர் கொடுத்துட்டேன். அறுபத்தி நாலில் ஆறு போச்சுன்னா மீதி ஐம்பத்தெட்டு நம்பர் நம்ம கண்டுபிடிச்சா போதும். என்ன விதின்னாக்கா, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு மாயச்சதுரத்துக்குள்ளே நாலு நாலுக்கு நாலு உட்சதுரம் இருக்குது. இது ஒரு நாலுக்கு நாலு உட்சதுரம், இது ஒரு நாலுக்கு நாலு உட்சதுரம், இது ஒரு நாலுக்கு நாலு உட்சதுரம், இது ஒரு நாலுக்கு நாலு உட்சதுரம். சரிங்களா? ஸோ இது நூற்றி முப்பதை கொடுக்கும், இது நூற்றி முப்பதை கொடுக்கும், இது நூற்றி முப்பதை கொடுக்கும், இது நூற்றி முப்பதை கொடுக்கும். சரிங்களா? ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் நூற்றி முப்பதை கொடுக்கும். இந்த நாலு நூற்றி முப்பதை கொடுக்கும், இந்த நாலு நூற்றி முப்பதை கொடுக்கும், இந்த நாலு நூற்றி முப்பதை கொடுக்கும். சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பதை கொடுக்கும். அப்படி தான் இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரம், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரம், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரம் இருக்கும். சரிங்களா? இதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா இங்கே டாட்டர் லைன்ஸ் கொடுத்து எண்பத்தி ரெண்டுன்ற எண் கொடுத்துருக்கேன். என்ன அர்த்தம்னா இந்த ரெண்டு எண்களை கூட்டினா எண்பத்தி ரெண்டு கிடைக்கும். இங்கே டாட்டர் லைன்ஸ் கொடுத்து நூற்றி ஒம்போதுன்ற எண் கொடுத்துருக்கேன். என்ன அர்த்தம்னாக்கா இந்த மூணுத்தையும் கூட்டினா நூற்றி ஒன்பதுன்ற எண் கிடைக்கும். சரிங்களா? இந்த விதிகளை நீங்கள் பேஸ் பண்ணி தான் இந்த மாயச்சதுர புதிர் நீங்கள் தீர்வு காணணும். இந்த மாயச்சதுர புதிரை எங்கேருந்து வேணால் ஆரம்பித்து எப்படி வேணால் இப்போ எப்படி வேணால் முடிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இங்கேருந்து ஆரம்பிப்போம். சரிங்களா? இந்த மூணு எண்கள் கூட்டினா நூற்றி ஒன்பது வருது. நமக்கே தெரியும் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்களை கூட்டினா நூற்றி முப்பது வரணும். அப்போனா இது என்னது? இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்பது, இது இருபத்தி ஒன்று. இது என்ன வரும்? சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இது மூணு செத்தா நூற்றி இருபத்தி மூணு, இதை நாலு செத்தா நூற்றி முப்பது. அப்போனா இங்கே என்ன வரும்? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி மூணு ஏழு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வேறு என்ன வரும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே நமக்கு வாய்ப்புகள் கம்மி, எண்களை கண்டுபிடிக்கிற வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. நம்ம இங்கே கண்டுபிடிச்சிட்டு தான் இங்கே வரணும், அல்லது இங்கே கண்டுபிடிச்சி தான் இங்கே வரணுன்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இங்கே பார்த்துங்க, இது மூணு, இந்த ரெண்டு எண்களை சேர்த்தா எண்பத்தி ரெண்டு. அப்போ இந்த மூணு எண்களை சேர்த்தா என்ன வரும்? எண்பத்தஞ்சு வரும். ஸோ இந்த நாலு எண்களை கூட்டினா நூற்றி முப்பது வரும். சரிங்களா? அப்போ இது என்னது? நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தஞ்சு, இது நாற்பத்தி ஐந்து.
சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு சேர்த்தா நூற்றி ஒன்பது, இது பதினேழு. நூற்றி ஒன்பது ப்ளஸ் பதினேழு எப்படி போடலாம்? நூற்றி ஒன்பது ப்ளஸ் ஏழு நூற்றி பதினாறு, நூற்றி பதினாறு ப்ளஸ் பத்து நூற்றி இருபத்தி ஆறு. இது மூணு சேர்த்தா நூற்றி இருபத்தாறு, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி ஆறு இது நாலு. சரிங்களா? அதுக்கப்புறம் இது நாலு கண்டுபிடிச்சிட்டோம். இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? அப்போ பார்க்கும்போது இது பதினேழு, இந்த ரெண்டு சேர்த்தா ஐம்பது. ஸோ இந்த மூணு சேர்த்தாக்கா அறுபத்தி ஏழு வருது. இந்த நாலும் சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தி ஏழு, இது அறுபத்தி மூணு. இது அறுபத்தி மூணுனா இங்கே என்ன வரும்? ஸோ இந்த ரெண்டு சேர்த்தா நூற்றி ஒன்பது, இது அறுபத்தி மூணுனாக்கா இது நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போது இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். சரியாக இருக்கான்னு கூட செக் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்துங்க, நா அறுபத்தி மூணு ப்ளஸ் நாற்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு ப்ளஸ் மூணு, அறுபத்தி ஆறு ப்ளஸ் மூணு அறுபத்தொம்போது, நா நாற்பத்தாறு ப்ளஸ் மூணு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது ப்ளஸ் அறுபது நூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்பது ப்ளஸ் பதினேழு நூ நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தாறு ப்ளஸ் நாலு நூற்றி முப்பது. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு கூட்டினா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. இது மூணு, இந்த ரெண்டு சேர்த்தா நூற்றி ஒன்பது, மூணு ப்ளஸ் நூற்றி ஒன்பது நூற்றி பன்னெண்டு, இந்த மூணு சேர்த்தா நூற்றி பன்னெண்டு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பன்னெண்டு, இது வந்துட்டு பதினெட்டு. இது பதினெட்டுனா இங்கே என்ன வரும்? இந்த நாலும் கூட்டினா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சேர்த்தா எண்பத்தி ரெண்டு அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இங்கே பார்த்துங்க, இது எண்பத்தி ரெண்டு மைனஸ் பதினெட்டு, எண்பத்தி ரெண்டு மைனஸ் இருபது போடுங்க, அறுபத்தி ரெண்டு வரும். ப்ளஸ் ரெண்டு சேர்த்துங்க, இது அறுபத்தி நாலு. சரிங்களா? இது அறுபத்தி நாலு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இது ரெண்டு சேர்த்தா நாற்பத்தி ஏழு, ஒன்று வந்துட்டு நாலு. இப்போ இன்னொன்று என்னது? நாற்பத்தி ஏழு மைனஸ் நாலு, இது நாற்பத்தி மூணு. சரிங்களா? இது நாற்பத்தி மூணு கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த மூணு சேர்த்தா எழுபத்தி நாலு, இது நாற்பத்தி அஞ்சு. அப்போ இது ரெண்டு சேர்த்தா என்ன வரும்? நமக்கு எக்ஸாக்டான நம்பர் தெரியாது, கூட்டுத்தொகை மட்டும் கண்டுபிடிக்கலாம். இந்த ரெண்டு சேர்த்தா என்ன வரணும்? எழுபத்தி நாலு மைனஸ் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுலேருந்து பத்து பத்தாக கூட்டுங்க, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, இருபத்தி ஒன்பது. இது ரெண்டு சேர்த்தா இருபத்தொம்போது, இது நாற்பத்தி மூணு. இருபத்தொம்போது ப்ளஸ் நாற்பத்தி மூணு, நா நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் இருபது எழுபத்தி ரெண்டு. இது மூணு செத்தா எழுபத்தி ரெண்டு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தி ரெண்டு, இது ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? இது ஐம்பத்தெட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த மாயச்சதுர புதிரை இந்த அளவுக்கு நம்ம நிறைவு செய்கிறோம். தொடர்ச்சி நம்ம அடுத்த வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.